பிளட் குரூப்போட குணாதிசயத்தெல்லாம் நம்ம Format Numerology யில் சொல்ல முடியுமா?
பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
ம்.
பாசிட்டிவ் அவங்களெல்லாம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சுயம்புவாக தான், யார் தயவும் இன்றி அவங்களே அவங்கள வந்துட்டு சிற்பி மாதிரி செதுக்கி வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு இருப்பார்கள். நெகட்டிவ் வந்து டிபெண்டிங், அந்த பேக்கப் இல்லாமல் அவங்களால ஜெயிக்கவே முடியாது. பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, எந்த வாட்டர் எதுவாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் டிசீஸும் பார்த்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் உள்ளவங்களுக்கு டிசீஸும் வரும், க்யூர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டஃப்பு கொடுத்துரும்.
டைம் எடுக்கும்.
அதாவது உலகத்திலே புது புது டிசீஸ் வர்றது கூட இந்த நெகட்டிவ் உள்ள பிளட் குரூப் உள்ளவங்களுக்கு தான் புதுசு புதுசாக வரும்.
அப்போ வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து சீக்கிரமா அஃபெக்ட் ஆனவங்கெல்லாம் இந்த நெகட்டிவ் குரூப்ல இருக்கிறவங்களா இருக்கலாமா சார்?
கண்டிப்பாக அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது.
ம்.
இந்த ஒரு பிளட் குரூப்பே வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து நம்ம லைஃபினுடைய மொத்த இதையும் வந்துட்டு அது கரெக்ட் பண்ணுது, அது நம்மளை கரெக்டாக லீட் பண்ணுது, டிசிஷனே அதுதான் எடுக்குது.
ம்.
மொத்தத்தில் நம்பர் இல்லாமல் எதுவுமே நடக்காது, நம்பர் இல்லாமல் எதுவும் ஜெயிக்க முடியாது.
ம்.
நம்பரை வச்சு தான் நாமளே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை நாம் எப்படி பயன்படுத்தணும், அதை எது எதுக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணிக்கணும், எது எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டியூன் பண்ணுறோம். நம்பர் மூலயமா தான் அந்த பிளட்டு வருது.
ம்.
அந்த பிளட் குரூப்பை அது எது மூலயமா சரி பண்ணலான்னா திருப்பி நம்பரில் தான்.
ம்.
நியூமராலஜி இருக்குது, Format Numerologist. அதனால் அதை பற்றி கவலையே கிடையாது.
ம். ம்.
அதை டியூன் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம், ரெக்டிஃபை பண்ணிடலாம், சொல்யூஷன் கொடுத்துடலாம், எதுக்குமே கவலை இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய Format Numerology நேயர்களுக்கு வந்துட்டு நம்ம நம்பர் சம்பந்தமாக நிறைய பதிவுகள் வந்து பேசியிருக்கோம் சார். அதில் வந்து நம்பர்ஸ் அப்படின்றது வந்து திரு நம்மளுடைய பிறந்த தேதி மட்டும்தான் குறிக்கும், பிறந்த தேதியை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி பேசக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி இந்த நம்பர்ஸுக்கும் பிளட் குரூப்புக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா சார்?
நம்பர் இல்லாமல் உலகமே இயங்காது.
ம்.
அதனால் நம்பர் தான் இல்லை, அதை எந்தெந்த இடத்துலலாம் அந்த கனெக்டிவிட்டி இருக்குது, எது எதெல்லாம் கனெக்ட் ஆகுது, எது எதெல்லாம் கரெக்ட் பண்ணணும், எது எதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான்.
ம்.
இதில் நீங்கள் கேட்குற மாதிரி இந்த பிளட் குரூப்பு கூட அதுக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கா? எஸ், இருக்குது.
ம்.
இதில் பிளட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்க போகுது? A positive, B positive, A B positive, அப்புறமா A negative, B negative, A B negative, O positive, O negative, இவ்வளோ தான் பிளட்டு.
ம்.
இதுதான் சுற்றி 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 உலகம் ஃபுல்லாக எல்லா மனுஷனுக்கும் வரப்போகுது.
ம்.
இதில் எந்தெந்த பிறந்த தேதி உள்ளவங்களுக்கு என்ன நம்பரு எது பாசிட்டிவு, ஏவா பியா ஏபியா ஓவா, இதெல்லாம் நம்ம இருக்குது. இப்போ சொல்கிறதெல்லாம் நோட் பண்ணிவிட்டு எல்லாம் பாருங்கள். ஏன்னா நம்ம ப்ரோக்ராமே எல்லாமே நோட் பண்ணிட்டு தான் பார்க்கணும். அப்படி தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொம்பதாந்தேதி, இருபத்தெட்டாந்தேதி, மூணாந்தேதி, பன்னெண்டாந்தேதி, இருபத்தோராந்தேதி, முப்பதாந்தேதி, நாலாந்தேதி, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னாந்தேதி பிறந்தவங்க ஏ பாசிட்டிவ்ல இருப்பாங்க.
ம்.
அவங்க பிளட்டெல்லாம் பிளட் குரூப் போய் பார்த்தீங்கன்னா ஏ பாசிட்டிவ் அப்படின்னு வந்துடும். இதுவே ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இவங்களதுல பார்த்தீங்கன்னாக்கா பி பாசிட்டிவ் பிறந்திருப்பாங்க.
ம்.
அடுத்ததாக ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு எட்டு பதினேழு இருபத்தி ஆறு இவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஏபி பாசிட்டிவ்ல பிறந்திருப்பாங்க.
ம்.
ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு அப்படி பிறந்தவங்க ஓ பாசிட்டிவ்ல இருப்பாங்க. இப்போது அடுத்த கட்டத்துக்கு வரும்போது டேட்டு ஏழு ஃபேட்டு ஏழு இப்படி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னாக்கா இந்த காம்பினேஷனில் பார்த்தீங்கன்னாக்கா ஓ நெகட்டிவ்ல இருப்பாங்க.
ம்.
ரெண்டுக்கு ரெண்டு தேதி ரெண்டு, இதெல்லாம் ரெண்டு டூ ஒன் டூ ஒனுக்கு தேதி ரெண்டு விதி எண் ரெண்டு. அப்படி பார்க்குறவங்க எதில் இருப்பாங்க அப்படின்னாக்கா எந்த நம்பரில் பிறந்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓ நெகட்டிவில் இருப்பாங்க. எட்டுக்கு எட்டு இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஓ தேதி எட்டு ஃபேட்டு எட்டு ஓ பாசிட்டிவில் இருப்பாங்க. ஆறுக்கு ஆறு ஓ பாசிட்டிவில் பிறந்திருப்பாங்க. மூணுக்கு மூணு ஓ பாசிட்டிவில் பிறந்திருப்பாங்க. பிளட் குரூப்பை பற்றி பேசுகிறேன்.
ம்.
இதில் இந்த பிளட் குரூப்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு இருக்குது. இது
ஆ, இப்போ நானுமே அதை தான் கேட்க நினச்சேன். ஏன்னா வந்து இப்போ இந்த தேதியில வந்து பிறந்தவர்களுக்கு இந்தந்த பிளட் குரூப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் அந்த பிளட் குரூப்போட குணாதிசயத்தெல்லாம் நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில் சொல்ல முடியுமா?
அதை தான் இப்போ சொல்ல போகிறோம்.
ம்.
அதாவது குணாதிசயம் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு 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 கார்னர் இருக்குது, ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
ம்.
பாசிட்டிவ்னு யார் யாரெல்லாம் சொல்லிட்டு எல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க.
ம்.
அவங்களெல்லாம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்க குணாதிசயம் நீங்கள் கேட்ட மாதிரி எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சொந்தமாக சுயமாக எந்த ஒரு விஷயமும் அவங்களே முன்னெடுத்துட்டு அவங்க சிந்தனையோட சி ரொம்ப சிந்தனை கொண்டவர்களாக இருப்பாங்க, செயலும் படுத்துவாங்க.
ம்.
கரெக்டாக சொல்லணும்னா சுயம்புவாக தான் யார் தயவும் இன்றி அவங்களே அவங்கள வந்துட்டு சிற்பி மாதிரி செதுக்கி வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு இருப்பார்கள்.
ம்.
பிளட்டிலே பாசிட்டிவ் குரூப் உள்ளவர்கள், அதிலவே பிளட்டிலே நெகட்டிவ் குரூப் உள்ளவர்கள் அப்படி குவைட் ஆப்போசிட்டாக இருப்பாங்க.
ஸோ மற்றவங்களுடைய தயவு இல்லாமல் அவங்களால சக்ஸஸே பண்ணிக்க முடியாது. இந்த பாசிட்டிவ் உள்ளவங்க யார் தயவே எனக்கு தேவையில்லை.
ம்.
அவங்க வீட்டில் நல்ல வசதியாக பிறந்திருந்தால் வீட்டு பிள்ளைங்களாக இருந்தாலும் வசதியை பற்றி அவங்க கவலைப்படலை, நான் என் சொந்த காலில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சுயம்பாக அவங்களே அவங்க செல்ஃபாகவே லைஃப்பை வந்துட்டு வேறு ஒரு இடத்துல போய் நிற்பாங்க. அது பாசிட்டிவ். நெகட்டிவ் வந்து டிபெண்டிங், அவங்களுக்கு யாருன்னா பேக்கப் இருக்கணும். அந்த பேக்கப் இல்லாமல் அவங்களால ஜெயிக்கவே முடியாது.
ம்.
அப்போ தான் அவங்களால ஜெயிக்க முடியும். யாருன்னா பேக்கப் இருந்துக்கிட்டே இருக்கணும் பின்னாடி, பேக் புஷ். பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, எந்த வாட்டர் எதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
அதே நேரத்தில் டிசீஸும் பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ பாசிட்டிவ் உள்ளவங்களுக்கு டிசீஸே வராதா அப்படின்னாக்கா பாசிட்டிவ் உள்ளவங்களுக்கு டிசீஸும் வரும், ஆனால் க்யூர் ஆயிரும்.
ம். ம்.
நெகட்டிவ் உள்ளவங்களுக்கு டிசீஸும் வரும், க்யூர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டஃப்பு கொடுத்துரும், டஃப் டைம் எடுத்துரும்.
டைம் எடுக்கும். ம். ம்.
அதாவது உலகத்திலே புது புது டிசீஸ் வர்றது கூட இந்த நெகட்டிவ்ல உள்ள பிளட் குரூப் உள்ளவங்களுக்கு தான் புதுசு புதுசாக வரும்.
அப்போ வந்து இந்த கொரோனா டைம்ல வந்து சீக்கிரமா அஃபெக்ட் ஆனவங்கெல்லாம் இந்த நெகட்டிவ் குரூப்ல இருக்கிறவங்களா இருக்கலாமா சார்?
கண்டிப்பாக அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது.
ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு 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 கான்செப்ட் இருக்குது. இந்த கொசு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் யாரை கடிக்குதுன்னு பார்த்தாக்கா இந்த கான்செப்ட் தான்.
ம்.
இப்போ ஒரு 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 இடத்துல ஒரு ஒரு அஞ்சு பேர் உட்காந்துருக்குறோம். அந்த கொசு எல்லாத்தையும் கடிக்குமான்னு பார்த்தோன்னாக்கா எல்லாத்தையும் கடிக்காது.
ம்.
அதுக்கு கனெக்டாக வர்றது யாரோ அவங்கள தான் போய் கடிக்க போகுது. அப்போ இது பாசிட்டிவாக நெகட்டிவாக உள்ளவங்களை யாரோ அவங்கள கடிக்க போகுது.
ம்.
அதுவும் அதுக்கு உண்டானது தான் அது. ஸோ அப்போது இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த ஒரு பிளட்டு குரூப்பே வந்துட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து நம்ம லைஃபினுடைய மொத்த இதையும் வந்துட்டு அது கரெக்ட் பண்ணுது, அது நம்மளை கரெக்டாக லீட் பண்ணுது, அது நம்மளை லைஃப்பை வந்துட்டு டிசிஷனே அதுதான் எடுக்குது.
ம். ம்.
இந்த குரூப் இருந்ததுன்னா இப்படி வாழ்ந்துடலாம், நம்ம நம்பர்லாம் வச்சு வாழ்ந்துடலான்றதையும் தாண்டி அதுக்குள்ளே அது எப்படி நம்மளை நம்மளோட நம்மளோட லைஃபு கெ கெரியரையும் நம்ம லைஃபினுடைய இதை வந்து அது எப்படி செதுக்கி கொண்டு போகுது பாருங்கள்.
ம். ம்.
அப்போ ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு பார்ட்டு அந்தந்த பார்ட்டு அதாவது வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. மொத்தத்தில் நம்பர் இல்லாமல் எதுவுமே நடக்காது, நம்பர் இல்லாமல் எதுவும் ஜெயிக்க முடியாது.
ம்.
நம்பரை வச்சு தான் நாமளே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை நாம் எப்படி பயன்படுத்தணும், அதை எது எதுக்கெல்லாம் எப்படி யூஸ் பண்ணிக்கணும், எது எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டூன் பண்ணுறோம். அது கூட சில பேருக்கெல்லாம் பா கேட்பாங்க, நீ பேர் வைக்கிறதெல்லாம் பாங்க. சிலது நான் சொல்ல முடியும், சிலது நான் சொல்ல முடியாது, சிலது இப்போ கூட கேட்பாங்க, ஐயா எங்கள் பிளட் குரூப்பை நீங்கள் கேட்கவே இல்லையே, கேட்க எங்களுக்கு பார்த்தோன்னே சொல்லிடுவேன்.
ம். ம்.
பார்த்தோன்னே ஒருத்தர் ஒன்று ஃபேஸ் ரீடிங் இல்லைன்னா வாய்ஸ் ரீடிங். ஃபோனில் பேசினா வாய்ஸ் ரீடிங், நேரில் பார்த்தா ஃபேஸ் ரீடிங்.
ம்.
எடுத்தோன்னு இவ்வளோ தான் சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்பர் கொடுத்துருவேன்.
ம்.
ஒரே டேட் ஆஃப் பர்த் ரெண்டு பேர் வந்தாங்கனாக்கா பிளட் குரூப் வேறு இருந்ததுனாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி பேர் வைப்பேன்.
ம்.
ஸோ அதனால் வந்து உண்மைங்கிறது வேறு, அந்த சூட்சுமங்கிறது வேறு. உண்மையை நல்லா பேசலாம். என் புக்கிலே எல்லாம் உண்மையை சொல்லி, ராஜாஸ் நியூமராலஜி இந்த பிறந்ததுக்கு இந்த நம்பரில் பேர் வைக்கலாம்னு உண்மையை சொல்லிட்டேன்.
ம். ம்.
அது என்னென்ன இதெல்லாம் சீக்ரெட்டுங்கிறது நான் தான் கைக்குள்ளேயே வச்சுருக்கிறேன். மொத்தத்தையும் இதுக்குள்ளேயே வச்சு அடக்கி வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே இருக்கா நம்ம உள்ளே எல்லாம் வச்சுருக்கிறேன்.
ம்.
எல்லாமே அப்படி தான். ஸோ அதை ஸோ அது மூலியமாக தான் நம்ம பண்ணுறது, டிசிஷன் எடுக்கிறது. அதனால்
ஒருவேளை சார் இப்போ வந்து நான் வந்து பிளட் குரூப் இது வரைக்கும் நான் வந்து செக் பண்ணவே இல்லை, இது வரைக்கும் நான் செக் பண்ணவே இல்லை. ஒருவேளை நான் பிறந்த தேதி இதுவாக இருக்கும் அப்படின்றப்போ நீங்கள் சொல்ல நீங்கள் சொன்ன இந்த அடிப்படையின்படி வந்து துல்லியமாக இந்த பிளட் குரூப் தான் அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா சார்?
அதை தான் பின்னாடி சொல்லிட்டு இருக்கிறேன். முடியும்.
ம்.
நான் அதை அதை பண்ணிட்டு தான் நான் அதை பார்க்குறது.
ம்.
ஆனால் சொல்லிக்க மாட்டேன், அதெல்லாம் தேவையும் இல்லை அவங்களுக்கு. ஏன் அவங்களையும் போட்டு அவங்க மனசை ஏன் க ஹர்ட் பண்ணணும், கஷ்டப்படுத்துவாங்க, தேவையே இல்லை.
தேவையில்லை. ஆமாம். ஆ. ம். ப்ராப்பராக தெரிஞ்சுக்கணும் டாக்டர் கிட்ட போய் அப்படிங்கிறத தாண்டி ஒரு இன்ட்ரெஸ்ட்.
அதுதான். ஆனால் என்ன ஒன்று, இப்போ நான் சொன்னதுக்கப்புறம் எல்லாம் பிளட் குரூப்பை தெரிஞ்சுக்க போகிறாங்க.
<laughs> எஸ்.
ஐயோ நம்ம பாசிட்டிவா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளே வச்சுக்கிடுவாங்க.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், அப்படியே எதுவாக இருந்தாலும் எதுவாகப்பட்டு இருந்தாலும் த்ரூ நேம் சேனலில் தான்.
ம். ம்.
ஏன்னா நம்பர் மூலயமா தான் அந்த பிளட்டு வருது.
ம்.
அந்த பிளட் குரூப்பை அது எது மூலயமா சரி பண்ணலான்னா திருப்பி நம்பரில் தான்.
ம்.
நியூமராலஜி இருக்குது, Format Numerologist. அதனால் அதை பற்றி கவலையே கிடையாது.
ம். ம்.
அதை டியூன் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாம், ரெக்டிஃபை பண்ணிடலாம், சொல்யூஷன் கொடுத்துடலாம். எதுக்குமே கவலை இல்லை.
ஓகே. இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா சார், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இந்த நெகட்டிவ் பிளட் குரூப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு நோய்கள் வந்து ஆறுறதுக்கோ இல்லை தீர்றதுக்கோ வந்து டைம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அது இந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு இந்த நெகட்டிவ் பிளட் குரூப் தான் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ தீர்க்கிறதுக்கும் இதுக்கு தீர்வும் எண்களாகவும் இல்லை பேர் மாற்றம் பண்ணுறதுனாலையும் சரி செய்ய முடியுமா சார்?
சரி தான் செய்ய முடியும்.
ம்.
அவங்களுக்கு அதான் சொல்யூஷனே. அவங்களுக்கு அந்த சொல்யூஷன் மூலியமாக தான் அவங்களுக்கு சரி பண்ண முடியும்.
ம்.
சிலதெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிடும், கொஞ்சம் டஃப்பு தான்.
ம்.
சில சில என்கிட்ட நல்லா பழகினவங்க நல்லா அடிக்கடிக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை ஐயா இதெல்லாம் பார்ப்பார், பார்க்க மாட்டார், செய்வார், ப்ரேயரில் போடுவார், இதுக்கெல்லாம் இந்த ரீசன் தான். போட்டுட்டு கேட்டுட்டு பார்த்து சொல்லும் போகும்போது அது உத்தரவு வந்துருச்சுன்னு வைங்களேன், அது என்ன பிளட்டாக இருந்தாலும் சரி கனெக்ட் பண்ணி விட்ருவேன். சூப்பராக வேலை செய்யும் ஐயா, ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிட்டோம், சூப்பராக ஆகிட்டோம், எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபஸ்ட் கிளாஸ் ஆகிடுச்சு.
ம்.
இப்போ அவர் பாட்டு அவர் ஒர்க் பண்ணுறாரு, இது பாட்டு வேலை நடக்குது, சக்ஸஸ் பண்ணிட்டோம், பிஸ்னஸில் ஜெயிச்சிட்டோம், அது இதுன்னுவாங்க. எல்லாமே நடக்கும். பட் நம்ம அதை கரெக்டாக பார்த்துட்டு எப்படின்னு, ஏன்னா நான் வந்து இப்படி பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் அதை சரி இது பண்ணுறேன்ட்டு எல்லா எதையுமே சொல்லாமல் சைலண்ட்டாக பண்ணிகிட்ருப்பேன்.
ம். ம்.
வரவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருவேன். நான் உங்களுக்காக அதை மெனக்கிறேன் இதை பண்ண எதையுமே சொல்ல மாட்டேன். எல்லாம் உள்ள இன்னர்லேயே வேலை நடக்கும்.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு சிம்பிளைஸ் பண்ணி கையில் கொடுத்து விட்ருவேன். நீங்கள் போங்க, ஃபாலோ பண்ணுங்க, சரியாக போயிடும். டைரெக்டாக வந்தாலும் அதுதான், த்ரூ வாட்ஸ்அப் மூலிமா வாங்கினாலும் சரி, ஆன்லைனில் பண்ணாலும் சரி, கொடுக்குறது அவங்களுக்கு கரெக்டாக கொடுத்துரும்.
ம்.
சூப்பராக இருக்குங்க, இது வரைக்கும் இப்படி ஒரு லைஃப் நான் பார்த்ததே இல்லை அப்படி தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
எல்லாத்துக்கும் அது நடக்கும்.
ம். கண்டிப்பா சார். ஏன்னா வந்துட்டு ஃபார்மேட் நியூமராலஜியில் வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்த ஒரு தீர்வு, இது வந்து ஒரு கடல் அப்படின்னே சொல்லலாம். அப்படின்றதுக்கு நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே வந்துட்டு அது நிறுவனமாக வந்து ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவுமே மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். நன்றி சார்.
வணக்கம்.